அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் முப்பது கேள்விகளாக மற்றும் கூடுதல் தகவல்களும் பார்த்துட்டு வரோம். இன்று பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஓராம் நாள் ஒரு முப்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா கூடுதல் தகவல்கள். இதில் தமிழ் சொற்களை அறிவோம் அப்படின்னு ஓல்டு புக்கில் நைன்த் ஓல்டு புக்கில் கொடுத்துருப்பாங்க. இதில் என்னங்கிறத பார்த்துடலாம். ஸ்விட்ச் அப்படின்னா சொடுக்கி, ஐஸ் வாட்டர் குளிர் நீர், கூல் ட்ரிங்க்ஸ் குளிர் சாறுகள், கிரைண்டர் மின் அரைவை, ஃப்ரிட்ஜ் குளிரூட்டும் பெட்டி, டீனா தேநீர், வாஷிங் மிஷின் வெளுக்கை இயந்திரம், டெலிஃபோன் என்பது தொலைபேசியை குறிக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எண்ணு பெயர்கள். இது நம்ம சிலபஸ் படி இல்லைனாலும் நீங்கள் என்னென்னு தெரிஞ்சுங்க. அதாவது இதில் ஒருன்னா என்ன, ஓருங்கிறது, இது மாதிரி எண்ணு பெயர்களும் கேட்டிருக்காங்க. எண்ணு பெயர்கள் ஒன்று, இதிலோட எண்ணடைகள் பார்த்திங்கன்னா ஒரு, ஓர், ஒருவர், ஒரு மரம், ஓர் உயிர். இது உ உயிரெழுத்து வர்றப்போ ஓர் வரும் அப்படிங்கிறது தெரியும். ஒருங்கிறது உயிர்மெய் எழுத்துக்கு மா வர்றப்போ ஒருங்கிறது வரும். இரண்டு எண்ணடைகள் இரு ஈர், இருவர் இருவகை ஈரெழுத்து. மூன்று மூ மு மூவர் முத்தமிழ். நான்குக்கு எண்ணடைகள் என்னென்ன? நால் நாலு, நால்வர் நாலு நாள். ஐந்துக்கு எண்ணடை பார்த்தீங்கன்னா ஐ, ஐவர் ஐம்பெருங்காப்பியம்ங்கிறது எடுத்துக்காட்டு. அறுவர், அருங்கிறது எண்ணடை, அறுவர் அறு படை என்பது எடுத்துக்காட்டு. ஏழுக்கு பாருங்க எழு ஏழ், எழுவர் ஏழிசை. எட்டுக்கு எண்ணுங்கிறது எண்ணடை, எண்மர் எண்டிசை என்பது எடுத்துக்காட்டு. பத்துக்கு பதின் பண் என்பது எண்ணடை, பதின்மர் பன்னிருவர் என்பது எடுத்துக்காட்டு. இந்த எண்ணு பெயர்களில் ஒன்றுனா ஒரு ஓர், இரண்டுனா இரு ஈர், மூன்றுனா மூ மூ, நான்குனா நாலு நாலு, ஐந்துனா ஐ, ஆறுக்கு அறு, ஏழுக்கு எழு ஏழ், எட்டுக்கு எண், பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பதின் பண் என்பதை குறிக்கும். அடுத்தது பாருங்க, இந்த முப்பது கேள்விகளில் கலை சொற்களை அறிதல். இதில் சரியான இணை என்னன்னு கேட்டிருக்காங்க. கலை சொற்களில் இரிகேஷன் என்பது பாசனம் வரும், டெரிட்டரி நிலப்பகுதி, கில்ட் வணிகக்குழு. இதில் சரியான ஒன்று ஒன்று எது? கன்சுலேட் என்பது துணை தூதரகத்தை குறிப்பதாகும். சரியான தொடரை தேர்ந்தெடு. திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர், உரை எழுதியவர் முதன் முதலில் திருக்குறளுக்கு மணக்குடவர். இதில் நம்ம பார்த்தோன்னே சொல்லிடலாம், திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர் என்பது சரியான தொடர்.
கூற்று காரணம் சரியா தர தவறா? மொழி காலத்திற்கு ஏற்ப மாறுகிறது. எழுத்து மொழி காலம் கடந்தும் நிலைத்து நிற்கும். எழுத்து மொழியில் உடல் மொழிக்கு வாய்ப்பு அதிகம் என்பது தவறு. பேச்சு மொழி சிறப்பாக அமைய குரல் ஏற்றத்தாழ்வு அவசியம். இதில் பார்த்தீங்கன்னா இரண்டு இர ஒன்று இரண்டு நான்கு கூற்றுகள் சரி. மூன்று வந்து எழுத்து மொழிக்கு உடல் மொழிக்கான வாய்ப்பு அதிகம் என்பது தவறான ஒன்று. அடுத்தது கூற்று காரணம் சரியா தவறா? ஒரு பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம். பெயரெச்சம் மூன்று காலத்திற்கும் வரும். பெயரெச்சம் இது வந்து தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம்னு இரண்டு வகை தான் படும். மூன்றுங்கிறது தவறான ஒன்று. இதற்கு கூற்று ஒன்று இரண்டு சரி, மூன்று வந்து தவறானதாகும். இருபொருள் தருக. கலை, கலைனா என்ன? இருபொருள். ஆப்ஷன்ல களை பயிருடன் வளரும் புல் பூண்டுகள், களை நீ கலையா இருக்க அப்படின்னு சொல்றோம்ல, அது மாதிரி அழகு என்பது பொருள்படும். செப்பு திருமேனிகளின் பொற்காலம் சரியான வினாச்சொல் என்ன வரும்? சோழர் காலம் செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. அப்போ எது செப்பு திருமேனிகளின் பொற்காலம் எது என்பது சரியான வினாச்சொல். நிறுத்தற்குறிகளை அறிதல். செழியன் ஒற்றை மேற்கோள் குறி வந்திருக்கு. இதில் கமா, துணிக்கடைக்கு ஒற்றை மேற்கோள் குறி, இதில் டபுள் கோட்ஸ் போட்டு க்ளோஸ் பண்ணாமல் இருக்காங்க. சரியான ஒன்று செழியன் துணிக்கடைக்கு சென்றான் முற்றுப்புள்ளி என்பது ஆப்ஷன் சி தான் சரியான ஒன்று. பத்தியிலிருந்து வினாவிற்கு சரியான விடையை தேர்ந்தெடு. இருபதாம் நூற்றாண்டில் இந்திய வானியல் அறிவியல் துறையில் தமிழர்களின் பங்கு மகத்தானது. அப்துல் கலாம், மயில்சாமி அண்ணாதுரை, வளர்மதி போன்றோர் வரிசையில் மற்றுமொரு வைரம் தமிழ்நாட்டைச் சேர்ந்த அறிவியலாளர் சிவன் இஸ்ரோவின் ஒன்பதாவது தலைவர். இந்த பதவியை ஏற்றிருக்கும் முதல் தமிழர் என்று சிறப்புகளுக்கு உரியவர். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தின் இயக்குநராக இருந்து இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம், அதாவது ஐஎஸ்ஓஆர்ஓவில் இந்தியன் சேட்டலைட் ரிசர்ச் ஆர்கனைசேஷன் தலைவராக பொறுப்பேற்றார். இதிலிருந்து ஐந்து கேள்விகள். இப்போ இரண்டாவது தலைவராகவும் ஒரு தமிழர் பதவியேற்றிருக்காரு. இருபதாம் நூற்றாண்டின் இந்திய வானியல் அறிவியல் துறையில் யாருடைய பங்கு மகத்தானது? அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழர்களின் பங்கு மகத்தானது. தமிழ்நாட்டை சார்ந்த அறிவியலாளர் ஆப்ஷன்ல யார் வருவார்? சிவன் அவர்கள். இஸ்ரோவின் ஒன்பதாவது தலைவராக பொறுப்பேற்றிருந்தவர் யாருன்னா அவரும் சிவன் அவர்கள். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் சுருக்கம் ஐஎஸ்ஆர்ஓ என்பது சரி. எந்த ஆண்டு விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தின் இயக்குநராக சிவன் இருந்தார்? அவர் இருந்த ஆண்டு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டாகும்.
ஒருமை பன்மை பிழைகளற்ற சரியான தொடரை கண்டறிக. வீரர்கள் நாட்டை காத்தால் காத்தது காத்தன. இதுல வீரர்கள் நாட்டை காத்தனர் என்பது சரியான ஒன்று. அலுவல் சார்ந்த கலைச்சொல் internet, anti clockwise, email, search engine. இதற்கு அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள் என்ன வரும்? அப்படி ஆப்ஷனில் பாருங்க. இன்டர்நெட் இணையம், ஆன்டி கிளாக்வைஸ் இடஞ்சுழி, இமெயில்னா மின்னஞ்சல், சர்ச் இன்ஜின்னா தேடுபொறி. ஆப்ஷன் ஏ வந்து சரியான ஒன்று. கலை சொல்லுக்கேற்ற சரியான தமிழ் சொல்லை எழுதுக. அஃபிடவிட். அஃபிடவிட் என்பது சரியான கலைச்சொல். ஆணை உறுதி ஆவணம் என்பதுதான் சரியான விடையாகும். பழம் நழுவி பாலில் விழுந்தது போல இவ்வோமை தொடர் உணர்த்தும் பொருள் என்ன? பழமே இனிப்பு, அது பாலில் விழுந்தா எக்ஸ்ட்ரா இனிப்பு தான், அதாவது இரட்டிப்பு மகிழ்ச்சி என்பது சரியான விடை. சொற்களை ஒழுங்குபடுத்தி தொடரை எழுதுக. கூர்மையான புலவர்களுக்கு வேல் போன்ற கருவியாகும் புகழ் மிகுந்த நல்ல தமிழ். இதில் அப்படியே ஆப்ஷன் பாருங்க. இதற்கு தமிழ் நல்ல புகழ் மிகுந்த புகழ் புலவர்களுக்கு கூர்மையான வேல் போன்ற கருவி. ஆப்ஷன் டி தான் சரியான சொற்றொடராகும். விதை என்ற வேர்ச்சொல்லின் எதிர்மறை தொழிற்பெயர் என்ன? விதை எதிர்மறைனாவே என்ன வந்துடும்? விதையாமை என்பது சரியான விடை. அகரவரிசைப்படி எழுதுக. கோப்பெரு நற்கிளி நற்கிள்ளி, காவற்பெண்டு, புறநானூறு, வீரம், சோழ மன்னன். இதில் அகரவரிசைப்படி என்ன வரும்? இது கோப்பெரு நற்கிள்ளி சேர்ந்துதான் இருக்கு. ஆப்ஷனில் காவற்பெண்டு, கோப்பெரு நற்கிள்ளி, சோழ மன்னன், புறநானூறு, வீரம் என்பது ஆப்ஷன் பி தான் இதற்கு சரியான விடையாகும். வினைமுற்று பாடினால் கண்ணகி, இது வந்து எவ்வகை தொடர்? பாடினால் கண்ணகி இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வினைமுற்று தொடரை குறிப்பதாகும். ஆள் என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை கண்டறிக. ஆள் நம்ம என்ன பண்ணிடுவோம்? ஆளுதல் அப்படின்னு போட்டுருவோம். இதற்கு சரியான வேர்ச்சொல் ஆளல் என்பது சரியான விடை. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடு. ஆணி ஆணி, ரெண்டு சொல்லி நீ ஆணி என்ன வரும்? ஆணி.
ஆப்ஷனில் எழுத்தாணியை குறிக்கும். ஆணி என்பது மாதத்தை குறிக்கும் சொல்லாகும். இ காமர்ஸ் இணையான தமிழ் சொல் என்ன? இ காமர்ஸ் ஆப்ஷனில் பாருங்க, மின்னணு வணிகம் என்பது சரியான தமிழ் சொல். மரபு பிழை நீக்கிய சொல்லை தேர்வு செய்க. மயில் கத்தும், கிளி கூவும், குயில் அகவும். இதில் புறா குணுகும் என்பது சரியான மரபு பிழை நீக்கிய சொல்லாகும். சரியான மரபு சொல்லினை தேர்க. சப்பாத்தி கள்ளி, இதனோட இலையை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? சப்பாத்தி கள்ளி, இதை வந்து மடல் என்பது சரியான விடை. பொருந்தா சொல்லை கண்டறிதல். நற்றிணை, கலித்தொகை, பரிபாடல், மதுரை காஞ்சி. இதில் எட்டு தொகை நூல்களில் வராத ஒன்று மதுரை காஞ்சி என்பது சரியான விடை. அது பத்து பாட்டில் வரும். பொருந்தா இணையை தேர்ந்தெடுக, தேர்ந்தெழுதுக. அதில் வரைந்த ஓவியம் ஆவறது பெயரச்ச தொடர். சென்றனர் வீரர் வினைமுற்று தொடர். பொற்கொடி வந்தால், சிவப்பு சட்டைக்காரர் வந்தார், முறுக்கு மீசை வந்தார், இதெல்லாம் உதாரணங்களை பார்த்துருக்குறோம். இது அன்மொழி தொகை. நண்பா படி அப்படிங்கிறது உரிச்சொல் தொடர் வராது. இது வந்து பொருந்தாத இணையாகும். எதிர்ச்சொல்லை எழுதுதல். ஈதல், இதனுடைய எதிர்ச்சொல் என்ன வரும்? ஈதல்னா அதற்குரிய எதிர்ச்சொல் ஏற்றல் என்பது சரியான விடை. எழுத்து கூட்டல் ஆணி, இதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? எழுத்து கூட்டல் ஆணி, இதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது எழுத்தாணி என்பது சரியான விடை. கடைசி ஒன்று பணம் பானம். பணம் என்பது பருமையை குறிக்கும், பானம் என்பது பானகத்தை குறிக்கும். ஆப்ஷன் பி வந்து இதற்கு சரியான ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், இன்று பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கேள்விகள் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷனோடு பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.